Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ரத்னம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ்ல டைட்டில் வச்ச இயக்குனர் hari அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. படத்தோட டைட்டில் வந்து ரத்னம். கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்துலாம். அதாவது நடிகை நடிகைகளை யாருன்னு பார்த்துருவோம். vishal, பிரியா பவானி சங்கர் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் hari அவர்கள். இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் எடுத்திருக்காரு. சாமி எடுத்திருக்காரு, சிங்கம் ஒன்று, சிங்கம் ரெண்டு, சிங்கம் மூணு எடுத்தவர் தான் இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல திருப்பதி, அதாவது திருப்பதி சித்தூர், அதாவது தமிழ்நாட்டுக்கும் ஆந்திரா ஆந்திர பிரதேஷ் இந்த ரெண்டு பார்டருக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல வந்து ஒரு மூணு பேர் அந்த திருப்பதி திருப்பதிக்கு போயிட்டு இந்த வேலூருக்கு பஸ்ல வரவங்கள மலைப்பகுதியில வந்து பஸ்ஸை கவுத்தி விட்டு ப பஸ்ல இருக்கவங்களை அடிச்சு நகையெல்லாம் பறிக்கிறது, கொள்ளை கொள்ளையடிக்கிற மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல. இப்படித்தான் கதை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இந்த பக்கம் திருத்தணியில வந்து சமுத்திரக்கனி வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏவா இருக்காரு. சாரி, திருத்தணியில இல்ல, வேலூர்ல எம்எல்ஏவா இருக்காரு. அவர் வளர்த்த பையன்தான் இவர் ரத்னம் vishal. இப்படி இவங்க இப்படி இவங்க ஒரு பக்கம் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க தளபதி படத்துல மாதிரி. அந்த மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆந்திராவில் போய் பேரை மாத்திக்கிட்டு ராயுடு அப்படின்னு பேரை மாத்திக்கிட்டு மூணு பேர் அங்க கட்ட பஞ்சாயத்து, அந்த மூணு பேர் அந்த பஸ்ல கொள்ளையடிச்ச மூணு பேர் அந்த பக்கம் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல கதாநாயகி வந்து நீட் எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்து இங்க வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஆஹ் தமிழ்நாடுனா தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க. இன்னும் இந்த vishal ஓட ஊருக்கு வராங்க. வர்றவங்க vishal பாத்துறாரு. பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு சில உதவிகள்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அம்மா மாதிரியே இருக்காங்க அவங்க, பிரியா பவானி சங்கர், மல்லிகா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாத்துறாரு. அவங்க அம்மாவோட முகசாடை இருக்கனால அந்த கதாநாயகியை வந்து தன்னுடைய அம்மாவா நினைச்சு ஆஹ் பாதுகாக்க போறாரு. பைரவா படத்துல வந்து எப்படி கதாநாயகிக்கு ஒரு பிரச்சனைன்னு இந்த இன்டர்வல் பிளாக்ல கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஃபைட் வரும், விஜய் போவாரு, அந்த ஊர்லயே போய் காப்பாத்திட்டு வருவார். அந்த மாதிரி கதாநாயகிக்காக ஹெல்ப் பண்ண போறாரு. சண்டை வருது. அப்புறம் அவங்க ஊருக்கே போறாரு. அந்த சொத்து பிரச்சனையை அவர் தீர்த்து வச்சாரா இல்லையா, கதாநாயகியோட ப்ராப்பர்ட்டியில வந்து இந்த ராயுடு குரூப் வந்து கட்டடம் கட்டிடுறாங்க. அந்த சொத்து பிரச்சனையை எப்படி கதாநாயகன் சால்வ் பண்ணாரு, என்ன மாதிரியான சண்டைகள்லாம் போட்டாரு வில்லன்கள் கூட அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ரத்னம் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத் அவர் தான் இந்த படத்தோட இசையமைப்பாளர். அவரை வச்சுக்கிட்டு ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு டூயட் கூட இல்லைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருக்கு. அதாவது கதாநாயகனை பொறுத்தளவு தான் கதாநாயகி வந்து அம்மா. ஆனா கதாநாயகியை பொறுத்தளவுல கதாநாயகனை வந்து தன்னோட காதலனாத்தான் நினைக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு கனவு சாங் கூட வச்சிருந்துருக்கலாம் ஃபர்ஸ்ட் ஹாப்ல. அவர் இயக்குனர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அந்த லவ் சாங் வைக்கல. அது படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ். கதாநாயகி அம்மாவை நினைச்சது ஒரு மைனஸ். கதாநாயகி கதாநாயகனுக்கு சோலோ சாங், அதாவது சாங்கு குத்துப்பாட்டு அல்லது மெலடி சாங் இல்லாதது ஒரு வருத்தம். ஏன்னா இவருடைய முந்தைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாமிரபரணியா இருக்கட்டும், பூஜையா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் இயக்குனர் ஹீரோ காம்பினேஷன்ல தாமிரபரணியில எல்லா பாட்டுமே ஹிட்டு. தாலியே தேவையில்லை, நீதான் என் பொஞ்சாதி, அது மாதிரி நிறைய பாட்டு ஹிட் ஆச்சு. பூஜையிலுமே பாட்டெல்லாம் ஹிட். அப்படிங்கும்போது அந்த பாடல்கள் இல்லாத ஒரு வருத்தமா இருக்கு. அதுக்கப்புறம் யோகி பாபுவோட காமெடி ஒன்றும் பெருசாக சிரிக்க சிரிக்க முடியல. ஏதோ சின்ன சின்ன காமெடின்னு அவங்களா காமெடி பண்ணிக்கிறாங்க, சிரிப்பு வரல. அது ஒரு பக்கம். சண்டை காட்சிகள் நல்லா பிரம்மாண்டமா இருக்கு. ஒரு தெலுங்கு மூவி பார்த்தா நம்ம எப்படி, ஒரு பாலையாவோட படம் பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவோமோ, சண்டை காட்சிகள்ல vishal வெளுத்து வாங்கியிருக்காரு. அதை சொல்லி ஆகணும். நடிப்புல கூட அவர் வந்து மார்க் ஆண்டனி மார்க் ஆண்டனி படத்துல கூட ஓரளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. இதுல நடிப்பும் அவருக்கு ஸ்கோர் பண்ற மாதிரி திரைக்கதை அமையல, அது வேற விஷயம். அவன் இவனுக்கு அப்புறம் அவருக்கு நடிப்புல ஸ்கோர் பண்ணக்கூடிய எந்த படமும் அமையலைன்னு தான் நான் சொல்லுவேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா சண்டை காட்சிகள், ஆள் வேற நல்லா ஹைட்டா இருக்கிறதுனால சண்டை காட்சிகள்ல வந்து அடிச்சு எல்லாரையும் மிரள ஒரு ராம் சரண் இந்த பாலையா படம் மாதிரி அடிச்சு எல்லாரையும் அருவாள் எடுத்து வெட்டுறாரு, வண்டி பறக்குது, ஒரு அடிச்சு விரட்டுறாரு. அந்த சண்டை காட்சிகள்லாம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் கதை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்பும் லைட்டா போர் அடிக்கிற மாதிரி தான் தெரியுது, செகண்ட் ஹாப்பும் லைட்டா போர் அடிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஓவராலா பார்க்கும்போது இந்த ரத்னம் திரைப்படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா உம் பரவாயில்லன்னு சொல்லலாம், ஓகேன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சும்மா சண்டை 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 சண்டைன்னு போகுதே தவிர ஒரு கரெக்டாக கதை திரைக்கதை வந்து கரெக்டாக சென்டிமெண்டா உட்காரல. இவர் அம்மான்னு சொல்லி சொல்றாரு கதாநாயகி, அது வந்து கரெக்டாக ஒட்டலை. அது இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ். ஓவராலாக பார்க்கும்போது முன்னாடியே சொல்லிட்டேன், ரத்னம் பரவாயில்லை. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.